இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தா மிக கொடூரமான பாதிப்புகள் ஏற்படும். அதுல நன்மைகள் இருக்கான்னு கேட்டா இருக்கு, அதை தாண்டி இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிகவும் கொடூரமானது. ஆனா அந்த மக்களுடைய போராட்டங்கள், அந்த மக்களுடைய உணர்வுகளை எதையுமே மதிக்காம தான் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு அந்த கூடங்குள அணு உலையை வந்து கொண்டு வந்தாங்க. இது அணுக்கழிவுகளை எங்க கொண்டு வைக்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் டெம்பரவரியா தான் அந்த அணு கழிவுகள் வந்து அங்கே பாதுகாக்கப்படுகிறது. எப்போ வேணா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் ஏற்படலாம். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில இந்த அணோரியம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆலை வந்து ஏற்கனவே இருக்கு. அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டுமே டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. ஒருவேளை கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே BJP க்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே இளிச்சவாயர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நினைக்குதோ அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட இந்த இயற்கையை நேசிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான். உதாரண தொடர்ச்சி மலை உடைத்து பெயர்த்தெடுக்கப்பட்டு அதானியினுடைய ஹார்பருக்கு போயிட்டு இருக்கு, பக்கத்து மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட சுற்றுலா மேம்பாட்டுக்கு இவர்கள் ஒதுக்கல. வருஷமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள், அவருடைய பெற்றோர்கள், அரசியல்வாதிகளிடம் இருந்தெல்லாம் வரக்கூடிய ஒரு கோரிக்கை, பல்வேறு இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரும் அவருடைய கட்சியும் மக்களிடம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியும் இதான். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஐடி பார்க் உருவாக்குவோம். Welcome to Mister Sulfikar YouTube channel. Kanyakumari மாவட்டம் killiyoor அப்படிங்கிற தாலுகால கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் நிலப்பரப்பில் அணு கனிம சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இந்த அணு கனிம சுரங்கத்தை அமைப்பது சம்பந்தமாக வரக்கூடிய அக்டோபர் ஒன்றாம் தேதி தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் மக்களிடம் கருத்து கேட்பு நிகழ்வு நடைபெறுவதாக தகவல் வெளிவந்திருக்கிறது. உடனே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியும் கொந்தளிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், பூவுலகின் நண்பர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகளும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. உண்மையிலே அணுக்கனிமம்னா என்ன, இந்த அணுக்கனிம சுரங்கம்னா என்ன, இந்த சுரங்கம் உருவாவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன, கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம முழுசா பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அணு கனிமம்னா என்னன்னா, அதை நியூக்ளியர் மினரல்ஸ் சொல்லுவாங்க. இந்த அணு ஆற்றல் இருக்கு இல்லையா, இந்த அணு ஆற்றல் உருவாகுவதற்கு தேவையான கனிமங்கள் தான் அணு கனிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா யுரேனியம், தோரியம் அப்படிம்பாங்க. சோ இந்த யுரேனியம், தோரியம் இந்த அணு கனிமங்களை தான் நியூக்ளியர் ஃபிஷன் மூலமாக இந்த அணு வெடிப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வெப்பத்தை உருவாக்கி அந்த வெப்ப சக்தியை வந்து நமக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியா மாத்திக்கலாம், மற்ற எனர்ஜியாவும் மாத்திக்கலாம். இதுதான் இந்த அணுக்கனிமத்தினுடைய வேலை. ஸோ இந்த நியூ அணுக்கனிம சுரங்கம்னா என்னன்னா, இந்த அணுக்கனிமங்கள் வந்து நம்ம பூமியில தான் இருக்கும். இந்த பூமியில இருக்கக்கூடிய கனிமங்களை வந்து அகழ்ந்தெடுத்து அதுல இருந்து இந்த அணுக்கனிமங்களை வந்து செப்பரேட் பண்ணக்கூடியதுதான் இந்த அணுக்கனிம சுரங்கம் அப்படிங்கிறது. இந்த அணுக்கனிம சுரங்கத்தை தான் கன்னியாகுமரி மாவட்டம் killiyoor தாலுகாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டார் நிலப்பரப்புல கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்து, இந்த நிலப்பரப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஹெக்டேர் நிலப்பரப்பு பாதுகாக்கப்பட்ட கடலோர மண்டலத்தை சார்ந்தது. இந்த அகழ்வு செஞ்சு எடுக்கக்கூடிய இந்த கனிம கனிமங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய இந்த அணு கனிமங்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வரையிலும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அணுக்கனிம சுரங்கத்திற்கு குத்தகை கொடுக்கறதன் மூலமாக, அதாவது நாற்பது வருஷத்துக்கு குத்தகை கொடுக்கறாங்க. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் டன் கணக்கில் வந்து இந்த அணுக்கனிமங்கள் வந்து அங்கிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறதாக வெட்டி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னா இயற்கை இயற்கையாகவே கன்னியாகுமரி மாவட்டம் ரேடியேஷன் அதிக பாதிப்புக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள் அதிகம். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் இப்படி அணுக்கனிம சுரங்கத்தை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல உருவாக்கும் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது முதல்ல வந்து இந்த அணுக்கனிமங்கள்ல என்ன பயன் இருக்குது, எதற்காக இந்த மத்திய அரசாங்கம் இதை எடுக்க முயற்சி செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இந்த அணுக்கனிமங்கள் மூலமாக தான் அணு ஆற்றலை உருவாக்க முடியும். அந்த அணு ஆற்றல் மூலமாக வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதாவது நியூக்ளியர் பவர் ஜெனரேஷனுக்கு வந்து இந்த அணு கனிமங்கள் வந்து பயன்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் வெப்பன், அணு ஆயுதங்கள் வந்து உருவாக்குவதற்கு இந்த நியூக்ளியர் வெப்பன் வந்து பயன்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ்க்கும் வந்து இந்த அணு கனிமங்கள் வந்து பயன்படுது. இந்த நியூக்ளியர் மினரல்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய இந்த ரேடியோ ஐசோடோப்பை பயன்படுத்தி புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எமிஜிங் போன்ற பரிசோதனைகள் செய்வதற்கும் இந்த நியூக்ளியர் மினரல்ஸை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், இந்த நியூக்ளியர் மினரல்ஸை பயன்படுத்தி பல ரிசர்ச்சை வந்து செய்யலாம். சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட், அதிகமான எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து பண்ணி பார்க்கலாம் பல்வேறு துறைகள்ல அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன், ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கும் பயன்படுது. Radio isotope thermo electric generator அப்படின்னு ஒன்று இருக்கு. இது என்னன்னா புளூட்டோனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மினரல்ஸ்ல இருந்து இந்த சூரிய ஒளி இல்லாத அந்த ஸ்பேஸ் பகுதி இருக்குல்ல, ஸ்பேஸ் மிஷன் இருக்கு இல்லையா, அங்க வந்து இருக்கக்கூடிய ரோவர்ஸ், ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து இயங்குவதற்கு தேவையான ஆற்றலை வந்து இந்த நியூக்ளியர் மினரல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால வந்து இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பாத்தீங்கன்னா நியூக்ளியர் ப்ரொபல்ஷன், அதாவது கப்பல், அதே மாதிரி நீர்மூழ்கி கப்பல், இது வந்து ப்ரொ ஆகிறதுக்கு தேவையான எனர்ஜி வந்து இந்த நியூக்ளியர் மினரல்ஸ் மூலமா எடுத்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக நியூக்ளியர் மினரல்ஸுடைய தேவையாக அட்வான்டேஜாக இருக்கு. அதே மாதிரி டீசாலினேஷன், கடல் நீரை வந்து குடிநீராக மாற்றுவதற்கு அதில் இருக்கக்கூடிய சால்ட்டை வந்து நீ ரிமூவ் பண்றதுக்கு இந்த நியூக்ளியர் மினரல்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. சரி, இதெல்லாம் வந்து இதனுடைய பாசிட்டிவிட்டி. அணுக்கனிம சுரங்கத்தை வந்து யார் எடுக்கிறா, இதை எப்படி யார் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பா எடுக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம், இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கீழ் செயல்படக்கூடிய இந்திய அணுசக்தி கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம் தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா மாதிரியான மாநிலங்கள்ல இந்த company I R Indian Rare Earth Limited இருக்கு. அங்க வந்து தாதுக்கள்ல இருந்து இந்த யுரேனியம், தோரியம் மாதிரி பொருட்களை வந்து பிரித்தெடுக்கிறார்கள். கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் மணவாளக்குறிச்சியில ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய மணல்களிலிருந்து பல்வேறு வகையான தாதுக்களை வந்து பிரித்தெடுக்கிறார்கள். உதாரணமா பாத்தீங்கன்னா மோனோசைட், இல் இல்மெனைட், ரூட்டைல், ஜிர்கான், கார்னட் மாதிரியான தாதுக்களை வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. இதுல இந்த மோனோசைட்ல இருந்தா தோரியம் வந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. இது ஆல்ரெடி கன்னியாகுமரி மாவட்டத்துல மணவாளக்குறிச்சி பகுதியில இயங்கக்கூடிய அந்த ஆலையில வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய விரிவாக்கமாக தான் இன்னைக்கு killiyoor பகுதியில கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆறு கிராமங்கள் உள்ளடக்கிய மிடா மிடாலம், மேல்மிடாலம், இணையம், புத்தந்துறை, ஏழு தேசம், கொல்லங்கோடுன்னு சொல்லக்கூடிய ஆறு கிராம பகுதிகளில் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் நிலப்பரப்புல இந்த அணுக்கனிம சுரங்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தா மிக கொடூரமான பாதிப்புகள் ஏற்படும். அதுல நன்மைகள் இருக்கான்னு கேட்டா இருக்கு. அதை தாண்டி இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிகவும் கொடூரமானது. முதல்ல வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். சுற்றுச்சூழலுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும்னா நிலப்பரப்புல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது பொதுவா ஏற்கனவே பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பை மாற்றி அமைக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாவரங்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு இடமாக மாறிடும். மரங்கள் வளர்ச்சி இல்லாம ஆயிரும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகிரும். அதே மாதிரி மண் வந்து மாசுபட்டுரும். நம்பி இருக்கக்கூடிய மரங்களும் செடிகளும் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா குடிநீர், நிலத்தடி நீர் ரொம்ப மிகப்பெரிய அளவுல கடுமையாக பாதிக்கப்படும். ஏன் இந்த சுரங்கங்கள் எங்க ஏற்படுத்துறாங்கன்னா கடற்கரை ஒட்டிய பகுதிகள் தான். இந்த கடற்கரையில ஒட்டிய பகுதிகளில் இந்த மாதிரி சுரங்கங்களை தோண்டும் போதே கடல் நீர் வந்து குடிநீரோட நிலத்தடி நீரோட கலந்து அதன் மூலமாக குடிநீருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி வரக்கூடிய பகுதியாக தான் இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கை மாற்றங்கள், இந்த டெவலப்மெண்ட்டுங்கிற பேர்ல நம்ம செய்யக்கூடிய அத்தனை அட்டூழியங்கள் காரணமாக நிலத்தடி நீருடைய தன்மையே மாறிக்கிட்டு இருக்கு. இது இன்னும் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா கதிரியக்க மாசுபாடு, ரேடியோ ஆக்டிவ் பொல்யூஷன் சொல்லுவாங்க. இந்த அணு கனிமங்கள் எடுப்பதன் மூலமாக அதுல இருந்து உருவாகக்கூடிய அந்த ரேடியேஷன் சுற்றுச்சூழலை மிகப்பெரிய அளவில் பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் அதுல இருந்து வரக்கூடிய ரேடியேஷனால அந்த சுரங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு மிகப்பெரிய நோய்களை வந்து கொடுக்கும். உதாரணமா கேன்சர் நோய் வருவதற்கு மிகப்பெரிய காரணியாக இந்த ரேடியேஷன் இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த சுற்று பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். கருச்சிதைவு வரும், தைராய்டு வரும், இப்படி பல்வேறு வகையான நோய்கள் வந்து வருவதற்கு இந்த ரேடியேஷன் வந்து மிக பயங்கரமான காரணமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏர் பொல்யூஷன். இந்த சுரங்கங்கள் அமைத்து இந்த மண்ணை தோண்டி இதுல இருந்து வரக்கூடிய தூசி படிந்து இந்த காற்று வந்து மாசுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ரேடியேஷன் வந்து காற்றுல கலந்து அதை வந்து காற்று முழுவதும் பரவி அதன் காரணமாக மக்கள் பாதிக்கப்படுவதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஹெல்த் இம்பாக்ட், அதாவது உடல் நல கோளாறுகள் வருவதற்கான பாதிப்புகள் இருக்கு. ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி கேன்சர் அப்படிங்கிற மிக கடுமையான கொடிய நோய் வந்து வரும். அணு உடல்ல இருக்கக்கூடிய மரபணு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி கருச்சிதைவு ஏற்படும். குழந்தைகள் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுவார்கள். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏராளம் இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி சமூக பாதிப்புகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்முடைய வசிப்பிடமே மாறிடும். அந்த பகுதியில வாழ்ந்து இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் அவர்களுடைய இடங்களை விட்டு வேற இடத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். அப்படி உருவாச்சுன்னு சொன்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அந்த மக்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், அந்த கடல்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீன் வளம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும், அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் செய்து வந்த விவசாயமும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா மனித உரிமை பிரச்சனைகள் வரும். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகள் மீது மிகப்பெரிய கேள்விக்குறியை உருவாகிரும். கடந்த ஏற்கனவே அவர்கள் இருந்தது மாதிரி சுதந்திரமாக அந்த பகுதியில செயல்பட முடியாது. அதற்கு பல முட்டுக்கட்டைகளும் தடைகளும் வரும் அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வந்து இந்த அணு கனிம சுரங்கங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் இன்னும் பல இருக்குது. பேசணும்னா பேசிட்டே போலாம். இப்போ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிலையை பத்தி நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாடாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் வந்து இந்த அணு உலை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டு இருக்குது. கூடங்குளத்துல அமைத்த அந்த அணுமின் நிலையம் அதை அமைக்கும் போது மிகப்பெரிய மக்கள் போராட்டம், எழுச்சியான மக்கள் போராடினார்கள். அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டன குரல்கள் பதிவு செய்தார்கள். பல நாட்கள் போராடினார்கள். ஆனா அந்த மக்களுடைய போராட்டங்கள், அந்த மக்களுடைய உணர்வுகளை எதையுமே மதிக்காம தான் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு, காங்கிரஸ் அரசாங்கம் அந்த கூடங்குள அணு உலையை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போதே மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல கேள்வி எழுப்புனாங்க. இந்த அணு உலையை நீங்க அமைப்பீங்க அமைக்கிறீங்க, இந்த அணு உலையிலிருந்து வரக்கூடிய அணு கழிவுகளை நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லும் போது தெளிவான பதில் அவர்கள் சொல்லல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கத்திடம் அதற்கான பதிலே இல்லை. அணுக்கழிவுகளை எங்க டம்ப் பண்ண போறாங்க, இந்த நிரந்தரமா இதை அணுக்கழிவுகளை எங்க கொண்டு வைக்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. கோலார்ல கொண்டு போலான்னு சொன்னாங்க. கோலார்ல கொண்டு போலான்னு சொல்லும் போது அன்னைக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கர்நாடகாவை ஆட்சி செய்து வந்தவர்கள் BJP காரங்க, அவர்கள் வந்து அனுமதிக்கல. அதற்கு பிறகு மீண்டும் வந்து கூடங்குளத்திலேயே வந்து அணு கழிவு மையத்தையும் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் டெம்பரவரியா தான் அந்த அணு கழிவுகள் வந்து அங்கே பாதுகாக்கப்படுகிறது. எப்போ வேணா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் ஏற்படலாம். ஏற்கனவே இந்த அணு உலையால மிகப்பெரிய பாதிப்பு இருக்குன்னு சொல்லி மக்கள் அஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் அதே கூடங்குளத்துல மீண்டும் இரண்டு அணு ஆலைகளை வந்து இன்னைக்கு உருவாக்கிட்டு வராங்க, தயார் செய்து அதுக்கான கட்டுமான பணிகளை செஞ்சு வராங்க. அது மட்டும் இல்ல, கூடுதலாக இங்க இருந்து உருவாகக்கூடிய இந்த அணு கழிவுகளையும் அதே கூடங்குளத்திலேயே அந்த அணுக்கழிவு மையத்தையும் உருவாக்கணும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் போராடி வருது. பொதுவா நம்ம வீடுகள் எல்லாம் வந்து வீடு கட்டும் போது பாத்ரூம் கட்டுறோம்னு சொன்னா முதல்ல இந்த பாத்ரூம் நம்ம இதுல பாத்ரூம்ல வரக்கூடிய வேஸ்ட் வந்து போய் சேர்றதுக்கான அந்த குழியை தான் எடுப்போம், குண்டை தான் எடுப்போம், அதற்கான வழியை தான் நம்ம செய்வோம். முதல்ல வந்து பாத்ரூமும் க்ளோசெட் எல்லாம் வச்சுட்டா வந்து அதுக்கு பிறவா வந்து நம்ம இந்த கழிவு வேஸ்ட் எங்க போறதுன்னு சொல்லி தேடுவோம். அப்படி கிடையாதுல்ல. ஆனா இங்க கூடங்குளத்தினுடைய நிலையை பொறுத்த வரையிலும் முதல்ல அணு உலைய உருவாக்கியாச்சு. ஆனா இந்த அணுக்கழிவு எங்க கொண்டு வைக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கம் கன்ஃபியூஸா இருந்துகிட்டு இருக்கு. கடைசியில் அதையும் வந்து கூடங்குளத்திலேயே அந்த அணுக்கழிவு மையம் உருவாக்குறது மாதிரியான நிலை ஆயிப்போச்சு. சோ இந்த நிலையில தான் வந்து ஏற்கனவே கிட்ட கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில இந்த அணோரியம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆலை வந்து ஏற்கனவே இருக்கு. அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் மீண்டும் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துல வந்து இதே மாதிரி ஒரு அணு கனிம சுரங்கத்தை உருவாக்குறேன் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றது. நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்க டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் சொல்றீங்களே, ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டுமே டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. ஒருவேளை கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே BJP க்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டாங்க, இந்த தேர்தலையும் ரெண்டாவது இடத்துல ராதாகிருஷ்ணன் வந்ததுனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே இளிச்சவாயர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நினைக்குதோ அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுது. கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கையாகவே எழில் கொஞ்சக்கூடிய ஒரு பகுதி. இங்க பாத்தீங்கன்னா கடற்கரை இருக்குது, மலைப்பகுதிகள் இருக்குது, ரொம்ப இயற்கையான சுற்றுச்சூழல் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட இந்த இயற்கையை நேசிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான். உதாரணமாக ஒருத்தர் ஒரு ரெண்டு சென்ட் இடத்த வாங்கினா கூட முதல்ல அதுல வீடு கட்டுறதெல்லாம் பிளான் பண்றதுக்கு முன்னாடி இடத்த வாங்கிட்டாலே சுத்தி அதுல ஒரு மரத்தை, ஏதாவது ஒரு மாமரமோ தென்னை மரமோ ஏதாவது ஒரு மரத்தை நடக்கூடிய மனநிலை தான் இங்க இருக்கும். ஒரு வீடு இருந்தா கூட பல லட்சங்கள் செலவு பண்ணி அழகான ஒரு வீடு கட்டினா கூட இந்த வீடை மறைக்குதேன்னு சொல்லி மரத்தை வெட்டக்கூடிய மனநிலை இங்க கிடையாது. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரத்தை நட்டு அது வளர்ந்து அதுல இருந்து வரக்கூடிய சருகுகள் அதெல்லாம் கீழே விழுந்தா கூட டெய்லி அதை சுத்தம் பண்ணக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள். இந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள். ஏற்கனவே ஒரு பக்கத்துல வந்து மேற்கு தொடர்ச்சி மலை உடைத்து பெயர்த்தெடுக்கப்பட்டு அதானியினுடைய ஹார்பருக்கு போயிட்டு இருக்கு, பக்கத்து மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இதே வந்து மாநில அரசாங்கம் தடுக்க முடியல. மாநில அரசாங்கத்திட்ட கேட்டா இது மத்திய அரசாங்கம் காரணம்னு சொல்லுது. மத்திய அரசாங்கம் பாத்தீங்கன்னா அதனுடைய கட்சி BJP காரர்கள் வந்து கனிம வள கொள்ளையை தடுக்கணும்னு சொல்லி அவர்கள் போராட்டம் பண்றாங்க. இது யாரு யாரை குற்றம் சொல்றது, யார்கிட்ட போய் என்ன கேட்கறதுனே தெரியாத கன்ஃபியூஸ் ஆன நிலையில தான் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் இருக்கிறார்கள்.
இந்த நிலைமையில தான் இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் சொல்லி ஒரு சில முட்டாள்கள் சொல்றாங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற அக்கறை உண்மையிலேயே இந்த அரசாங்கத்திற்கு இருக்கும்னா என்ன இவங்க செய்திருப்பாங்க தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கையாகவே எழில் கொஞ்சக்கூடிய பகுதி. இங்க சுற்றுலாத்துறை மேம்பாடு செய்யணும். எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு இயற்கை எழிலும் ஒரு சுற்றுலா பகுதியாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட சுற்றுலா மேம்பாட்டுக்கு இவர்கள் ஒதுக்கல. அதற்கான கவனமே அவர்கள் செலுத்தல. செலுத்தி இருந்தாங்கன்னு சொன்னா மற்ற மாவட்டங்களை மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், அதே மாதிரி கோவா, இந்த மாதிரி பகுதிகளை மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் இன்னும் அதிகமான மக்கள் டூரிஸ்ட் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறி இருக்கும். அதன் மூலமா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளும் பொருளாதாரமும் உயர்ந்திருக்கும். ஆனா அதற்கு மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ எந்த முயற்சிகளுமே செஞ்சது மாதிரி தெரியல. இன்னொரு விஷயம், இங்க வேலை வாய்ப்பு வேணும் வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? பல வருஷமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அரசியல்வாதிகளிடம் இருந்தெல்லாம் வரக்கூடிய ஒரு கோரிக்கை, பல்வேறு இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரும் அவருடைய கட்சியும் மக்களிடம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியும் இதான். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஐடி பார்க் உருவாக்குவோம். இங்க படித்த இளைஞர்கள் வேலை அதிகம் இருக்கிறார்கள். ஆனா வேலைக்காக பல்வேறு மாநிலங்களுக்கு போறாங்க, பல்வேறு ஊர்களுக்கு போறாங்க. இங்க படிக்கிறவன் சென்னையில போய் வேலை பார்க்கறான், இங்க படிக்கிறவன் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய டெக்னோ பார்க்ல போய் ஐடி வேலை பார்க்கிறான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஐடி பார்க்கை கொண்டு வருவோம்னு சொல்லி ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் தே வாக்குறுதி கொடுத்துட்டு இங்க போட்டி போட்டு ஜெயிச்சு வெற்றி பெற்றவர்கள் அதற்கு பிறகு அதற்கான முயற்சியை எடுக்கிறது கிடையாது. கடைசியா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு நம்ம மனோ தங்கராஜ் அண்ணாச்சி வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஆன உடனே இங்க ஒரு ஐடி பார்க்கை உருவாக்கணும்னு சொல்லி அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை செஞ்சாரு. உடனடியா பாத்துட்டீங்கன்னா அவர் அப்படியே தூக்கி பால்வளத்துறைக்கு மாத்திட்டாங்க. இப்ப அவரது திட்டம் அப்படியே கிடப்புல கிடக்கு. அதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் அத்தனையுமே அப்படியே ஸ்டாப் ஆயிருக்குன்னு நினைக்கிறோம். இப்போ ஐடி வேலைக்கு போறதா இல்ல மனோ தங்கராஜ் அண்ணாச்சி இப்போ வந்து பால்வளத்துறை அமைச்சர் ஆயிட்டாரே, அதனால ஒரு நாலு மாடை வாங்கி மேய்ச்சி அதுல இருந்து வரக்கூடிய பாலை எடுத்து வியாபாரம் பார்க்கலாமா அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்றீங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டம் மிகப்பெரிய அளவுல கேன்சர் நோயால பாதிக்கப்படக்கூடிய, தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது அதிக கேன்சர் நோய்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. இங்க அரசு சார்பில் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. நெய்யூர் சிஎஸ்ஐ மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது ஒரு தனியார் ஆஸ்பத்திரி. அப்படி இல்லை அப்படின்னா இங்க இருந்து எங்க கொண்டு போகணும்னா திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய சித்ரா அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அது வந்து கேரளா அரசாங்கத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல இதுவரையிலும் ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கிடையாது. எனக்கு சின்ன வயசுல இருக்கும்போது எத்தனை அரசு ஆஸ்பத்திரிகள் இருந்துச்சோ இன்னைக்கும் அதே அளவுக்கு தான் அரசு ஆஸ்பத்திரிகள் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. ஆனா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணவுமா மாசந்தோறும் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் திறந்துட்டு இருக்கிறான். அந்த அளவிற்கு டிமாண்ட் இருக்கு. மக்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள், நோயால பாதிக்கப்படுறார்கள். நாங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்துல அரசாங்கத்திற்கு வரி கொடுக்கிறோம்.
எங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா, நாங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு பல லட்சங்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் இருக்கிறார்கள். இப்போ சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்த அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ஆசாரி பள்ளம், இந்த குளச்சல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஆஸ்பத்திரியுடைய தரம் உயர்த்த சொல்லி பல கட்ட போராட்டங்கள் செஞ்சாச்சு, பல்வேறு மனுக்கள் கொடுக்கப்பட்டாச்சு, இன்னும் அது இல்லை. இந்த தக்கலையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போய் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு போய் பார்த்துட்டீங்கன்னா அந்த அளவிற்கு கூட்ட நெரிசல். இது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், இந்த பிபி செக் பண்ணதுக்கெல்லாம் போகக்கூடிய மக்கள் வரிசையா நிக்கிறாங்க. இந்த வரிசையில அவர்கள் காத்து கிட நிற்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு வந்து பிபி எகிரிடும். இந்த மாதிரி சூழல்ல தான் அந்த மக்கள் வந்து மிகவும் துன்பமான சூழல்ல இங்க இருக்கிறார்கள். ஒரு கூடுதலாக இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கூடுதலாக ஒரு அரசு ஆஸ்பத்திரியை கட்டுவோம், இல்ல இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரியை ஆரம்ப சுகாதார நிலையமா இருக்கிறத வந்து பெரிய ஆஸ்பத்திரியா மாத்துவோம், ஹாஸ்பிட்டல் இல்லாத ஊர்ல அதை வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வரும் அப்படிங்கிற எந்த முயற்சி தானாக வந்து முயற்சி செய்யறதே கிடையாது. பல ஊர்களில் மக்கள் கோரிக்கை வைத்த பிறகும் இன்னும் அதை செயல்படுத்துவதற்கு அந்த மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ முன் வரல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுல ரப்பர் உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த தொழிலை மேம்படுத்தணும், அந்த ரப்பர் தொழிற்சாலைகளை உருவாக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு முறையும் மக்கள் கோரிக்கை வைக்கிறதாம். அதற்கு எந்த முடிவும் தரல. தோவாளை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுல மலர் பூக்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி. அங்க வந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை கோரிக்கை வச்சாச்சு. அதுவும் காணல் நீராக இருக்கு. உண்மையிலே நீங்க வேலை வாய்ப்புகள் தரணும் அப்படின்னு சொன்னா இந்த மண் சார்ந்து, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்து, இந்த மக்களுடைய இயல்பு சார்ந்து அவர்களுக்கு தொழில்களை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டும்தான் ஒரு நல்ல அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கும். அதை விட்டு விட்டு இங்க ஒரு இடத்துல யுரேனியம் கிடைக்குது, ஒரு இடத்துல தோரியம் கிடைக்குது, இன்னொரு இடத்துல தாது மணல் கிடைக்குது. இதை வந்து ஏதாவது செஞ்சு எடுக்கணும். அந்த அந்த ஊர்ல வாழக்கூடிய மக்கள் அவர்கள் எந்த எப்படி போனால் நமக்கு என்ன, அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு வந்தா என்ன, அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு பாதிப்பு வந்தா என்ன, அதை பத்தியெல்லாம் நமக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசாங்கத்தை நம்ம என்னன்னு சொல்றது. இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த கூடங்குளம் அணு உலை, இந்த ஐஆர்இ மணவாளக்குறிச்சி ஆலை, இதனால மக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிப்படைந்து இருக்கக்கூடிய நேரத்துல இன்னும் உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது சம்பந்தமான மீட்டிங்ல எல்லாம் நம்ம மோடி அரசாங்கம் மோடி போயிருந்து பேசிட்டு வராரு. ஒரு பக்கத்துல அதற்கான மீட்டிங்கை போடுறது, இன்னொரு பக்கத்துல அந்த இயற்கை வளங்களை அழிக்கிறது, இயற்கையை மாசுபடுத்துறதுல மும்முரம் காட்டுறது டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல. எனவே விஷயத்துல வந்து உடனடியாக மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முடிவை மாற்றணும். தமிழ இப்போ இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பூவிலகின் நண்பர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டனம் தெரிஞ்சிருக்கு. ஏன் BJP கூட்டணியில் இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தினகரன் வரையிலும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். எஸ்டிபிஐ கட்சி தெரி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் இன்னும் பல கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதை வந்து தமிழக அரசாங்கம் நிச்சயமாக அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய நோக்கமும் ஆக இருக்கிறது. இந்த பகுதியில வாழக்கூடிய மக்களுடைய கோரிக்கையும் அதுவாகத்தான் இருக்கிறது. மத்திய அரசு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா தமிழக அரசாங்கத்தை பொறுத்தவரையும் மக்களோடு மக்களாக நின்று சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற பேர் இருக்குது. அது உண்மைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா உடனடியாக இந்த ஒன்றாம் தேதி கருத்து கேட்பு கூட்டமே ரத்து தேவையில்லை தான். உடனடியாக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வந்து இதற்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது, நம்முடைய கோரிக்கையாகவும் இதை தான் இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்க ஒவ்வொரு நண்பர்களிடமும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் விழிப்புணர்வு அடையணும். நன்றி.